அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பா வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம அறிவியல்லேருந்து முக்கியமான ஒரு இருபது வினாக்கள் பார்க்க போகிறோம். அந்த வினாக்கள்லாம் எப்படி இருக்கும்னா காரணம் மற்றும் விதி அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல் வினா, கடற்கரை மணலில் நடக்க சிரமமாக இருக்க காரணம் என்ன? கடற்கரை மணலில் நடக்க சிரமமாக இருக்க காரணம் என்ன? இதற்கான சரியான விடை பாருங்க. ஆப்ஷன் ஏ குறைந்த உராய்வு விசை. கடற்கரை மணலில் நடக்க சிரமமாக இருக்க காரணம் வந்து குறைந்த உராய்வு விசை. அடுத்த வினா பார்க்கலாம். தாவரங்கள் நீரை உறிஞ்ச காரணம் என்ன? தாவரங்கள் நீரை உறிஞ்ச காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நுண்புழை கவர்ச்சி விசை. தாவரங்கள் வந்து நீரை உறிஞ்ச காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா நுண்புழை கவர்ச்சி விசை. அடுத்த வினா, மழைத்துளிகள் கோள வடிவத்தை பெற காரணம் என்ன? ஒரு முக்கியமான வினா இது. மழைத்துளிகள் கோள வடிவத்தை பெற காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி பரப்பு இழுவிசை. மழைத்துளிகள் வந்து கோள வடிவத்தை பெற காரணம் வந்து பரப்பு இழுவிசை. அடுத்த வினா, வைரம் மின்னுவதற்கு காரணம் என்ன? வைரம் மின்னுவதற்கு காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முழு அக எதிரொலிப்பு. வைரம் மின்னுவதற்கான காரணம் வந்து முழு அக எதிரொலிப்பு. ஐந்தாவது வினா, நீரில் மூழ்கியுள்ள குச்சி வளைந்தது போல் தெரிய காரணம் என்ன? நீரில் மூழ்கியுள்ள குச்சி வளைந்தது போல் தெரிய காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஒளி விலகல். நீரில் மூழ்கியுள்ள குச்சி வளைந்தது போல் தெரிய காரணம் ஒளி விலகல். அடுத்த வினா, வானவில் ஏற்பட காரணம் என்ன? வானவில் ஏற்பட காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒளி பிரிகை. வானவில் ஏற்பட காரணம் வந்து ஒளி பிரிகை. அடுத்த வினா, சோப்பு நுரையில் பல வண்ணங்கள் தெரிய காரணம் என்ன? சோப்பு நுரையில் பல வண்ணங்கள் தெரிய காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி ஒளியின் குறுக்கீட்டு விளைவு. சோப்பு நுரையில் பல வண்ணங்கள் தெரிய காரணம் ஒளியின் குறுக்கீட்டு விளைவு. அடுத்த வினா, கப்பல் மிதப்பதை விளக்கும் கோட்பாடு எது? ஒரு முக்கியமான வினா. கப்பல் மிதப்பதை விளக்கும் கோட்பாடு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி ஆர்கிமிடிஸ் தத்துவம். கப்பல் மிதப்பதை விளக்கும் கோட்பாடு வந்து ஆர்கிமிடிஸ் தத்துவம். ஒன்பதாவது வினா, விமானம் புறப்படுவதை விளக்கும் தத்துவம் எது? ஒரு முக்கியமான வினா. விமானம் புறப்படுவதை விளக்கும் தத்துவம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ பெர்னோலி தத்துவம். விமானம் புறப்படுவதை விளக்கும் தத்துவம் வந்து பெர்னோலி தத்துவம். பத்தாவது வினா, ராக்கெட் ஏவுவதன் தத்துவம் எது? ராக்கெட் ஏவுவதன் தத்துவம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நியூட்டனின் மூன்றாம் விதி. எல்லாருக்கும் தெரியும் ராக்கெட் ஏவுதல் தத்துவம் வந்து நியூட்டனோட மூன்றாம் விதி. அடுத்த வினா, பாஸ்கல் விதியின் அடிப்படையில் இயங்குவது எது? பாஸ்கல் விதியின் அடிப்படையில் இயங்குவது எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி நீரியல் அழுத்த பம்பு. அடுத்த வினா, மின்னோட்டத்துக்கும் மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் உள்ள தொடர்பை விளக்குவது எது? ஒரு முக்கியமான வினா. மின்னோட்டத்துக்கும் மின்னழுத்த வேறுபாட்டிற்கும் உள்ள தொடர்பை விளக்குவது ஆப்ஷன் டி ஓம் விதி. அடுத்த வினா, ஓசோனில் ஓட்டை விழ காரணமான வாயு எது? ஓசோனில் ஓட்டை விழ காரணமான வாயு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் டி குளோரோஃப்ளூரோ கார்பன். ஓசோனில் ஓட்டை விழ காரணமான வாயு வந்து குளோரோஃப்ளூரோ கார்பன்கள். பதினாலாவது வினா, போபால் விபத்திற்கு காரணமான வாயு. போபால் விபத்திற்கு காரணமான வாயு ஒரு முக்கியமான வினா. இதற்கான சரியான விடை பார்க்கலாம். Option B methyl isocyanide. Bhopal விபத்திற்கு காரணமான வாயு வந்து மீத்தைல் ஐசோசயனைடு. பதினஞ்சாவது வினா, நிலக்கரி சுரங்க விபத்திற்கு காரணமான வாயு எது? நிலக்கரி சுரங்க விபத்திற்கு காரணமான வாயு எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ மீத்தேன் வாயு. பதினாறாவது வினா, கண்ணாடி ஒளி இழைகளில் பயன்படுத்தும் தத்துவம் எது? ஒரு முக்கியமான வினா. கண்ணாடி ஒளி இழைகளில் பயன்படுத்தும் தத்துவம் எது? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி முழு அக எதிரொலிப்பு. கண்ணாடி ஒளி இழைகளில் பயன்படுத்தும் தத்துவம் வந்து முழு அக எதிரொலிப்பு. பதினேழாவது வினா, புகைவண்டி நம்மை விட்டு விலகிச் செல்லும் போது அதன் ஒளி சுருதி குறைவது போல் தோன்றுவது என்ன தத்துவம்? புகைவண்டி நம்மை விட்டு விலகிச் செல்லும் போது அதன் ஒளி சுருதி குறைவது போல் தோன்றுவது என்ன தத்துவம்னா ஆப்ஷன் பி டாப்ளர் விளைவு. அடுத்த வினா, கானல் நீர் தெரிவதற்கு காரணம் என்ன? கானல் நீர் தெரிவதற்கு காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் பி முழு அக எதிரொலிப்பு. கானல் நீர் தெரிவதற்கு காரணம் வந்து முழு அக எதிரொலிப்பு. பத்தொன்பதாவது வினா, போலராய்டு கேமராவின் செயல்பாட்டு தத்துவம் என்ன? போலராய்டு கேமராவின் செயல்பாட்டு தத்துவம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒளி தள விளைவு. போலராய்டு கேமராவின் செயல்பாட்டு தத்துவம் வந்து ஒளி தள விளைவு. கடைசி வினா, விளக்கு திரியில் எண்ணெய் ஏற காரணம் என்ன? விளக்கு திரியில் எண்ணெய் ஏற காரணம் என்ன? இதற்கான சரியான விடை ஆப்ஷன் சி நுண்புழை கவர்ச்சி விசை. விளக்கு திரியில் எண்ணெய் ஏற காரணம் வந்து நுண்புழை கவர்ச்சி விசை. நண்பர்களே, இன்னைக்கு நம்ம அறிவியலேருந்து முக்கியமான ஒரு இருபது வினாக்கள் பார்த்தோம். நன்றி, வணக்கம். நாளை மற்றொரு வீடியோவில் சந்திப்போம்.